உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு திருநெல்வேலி தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு மனித சங்கிலி இன்று நடைபெற்றது. தி ஐ ஃபவுண்டேஷன் தலைமை மருத்துவர் டாக்டர் முகமது பைசல் கலந்து கொண்டு சர்க்கரை நோயினால் கண்களில் உள்ள நரம்புகளில் ஏற்படும் பாதிப்புகளை பற்றி எடுத்துரைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக இந்திய மருத்துவ சங்க நெல்லை மாவட்ட தலைவர் டாக்டர் முகமது அபுபக்கர், செயலாளர் டாக்டர் பிரபுராஜ், பொருளாளர் டாக்டர் கண்ணன், வேலாயுதம் பிள்ளை மருத்துவமனை சர்க்கரை நோய் நிபுணர் டாக்டர் அஜித், ரோட்டரி கிளப், அரிமா சங்க நிர்வாகிகள், ரோஸ்மேரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி NSS பேராசிரியை செல்வராணி மற்றும் NSS மாணவிகள் பலரும் கலந்து கொண்டு கைகளில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி நின்றனர். வேலு வரவேற்புரை ஆற்றினார். பாலாஜி நன்றி கூறினார்.
வரவேற்கிறேன். முக்கியமாக ரோஸ்மேரி காலேஜ்லேருந்து NSS student வந்திருக்காங்க, செல்வராணி மேம் வந்திருக்காங்க. Thank you ma'am, thank you so much for coming. And so second சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நவம்பர் 14. இது ஏன் நவம்பர் 14 வந்து நம்ம ஒரு டயபெட்டிக் டேவாக மூளை நரம்பியல்ல இருந்து பிரச்சனைகள் கொடுக்கும். அதே பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா கண்களையும் பாதிக்கும். அந்த கண்களில் நிறைய பிரச்சனைகள் போகாம ஒரு விஷன் த்ரெட்டனிங் எடுத்துக்கோங்கன்னா இதுக்கு முக்கியமான காரணம் டயபெட்டிக்காக இருக்கு. அண்ட் மோஸ்ட்லி இது 2 நாளில் போன பார்வைகளை எவ்வளவு நவீனமான மருத்துவ முறையை கொடுத்து அதை கண்ட்ரோல்டாக கொண்டு
நீரிழிவு நோய் ஒழிப்பதற்கு எவ்வளோ தூரம் பாடுபடணும்னு அவங்க இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறைய ஸ்கீம் போட்டுருக்காங்க. இந்திய விதத்தில் நம்ம எரடிகேஷனுக்கு ரொம்ப பாடுபடுவதற்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். அதனால் ஃபியூச்சரில் thank you.
So எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் முகமது ஃபைசல், தி ஐ ஃபவுண்டேஷன் திருநெல்வேலி பிரான்ச்சோடைய CMO. So இன்னைக்கு நவம்பர் 14, அதாவது வேர்ல்ட் டயபெட்டிக் டே. இது எதுக்கு நவம்பர் 14 வேர்ல்ட் டயபெட்டிக் டேயாக நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராமாக கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இன்சுலின்ங்கிறது கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை கண்டுபிடிச்சவங்க பேர் ஃப்ரெட்ரிக் பாண்டிங். அவருடைய பிறந்த நாள் தான் இந்த நவம்பர் 14. ஸோ அதை வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு வேர்ல்ட் டயபெட்டிக் டேவாக கொண்டாடுறோம்.
டயபெட்டிக்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப காமனாக நம்மளுடைய ஃபேமிலியில இருந்து மற்ற பக்கத்து வீடு எல்லாத்துக்குமே இருக்கிறது தான் இது. ஸோ இதோட இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடிலாம் வந்து நிறைய பேர்த்துக்கு டயபெட்டிக் இருந்தது. பட் இப்போ 2020 as per WHO report படி இந்தியாவில் 2020ல் ஒரு சராசரியாக 8 கோடி பேர்த்துக்கு டயபெட்டிக் இருந்தது. பட் இப்போ இந்த மே 2025ஓட ரிப்போர்ட் படி பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. அந்த ரிப்போர்ட் வந்து கிட்டத்தட்ட 10 கோடி தாண்டி போய்கிட்டு இருக்கு. அப்படின்னா நம்ம இவ்வளவு அவேர்னஸ் எல்லாம் இருந்துமே இந்த நம்பர்ஸ் கூடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இம்ப்ராப்பர் டயட் ஹேபிட். ஸோ நிறைய ஆயிலி ஃபுட் எடுத்துக்கிறது, நம்மளுடைய டயட்ல நிறைய சுகர் சேர்த்துக்கிறது, ரிஃபைன்ட் ஃபுட் எடுத்துக்கிறது, இதுகெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி இம்ப்ராப்பர் ஒரு எக்ஸசைஸ், ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது, இதுகெல்லாம் புட் டுகெதர் பார்த்தீங்கன்னா நமக்கு டயபெட்டிக் வர்ற சான்சஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த நவம்பர் 14 வந்து நம்ம வேர்ல்ட் டயபெட்டிக் டேவாக கொண்டாடிட்டு இருக்கோம். இது மக்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே போய் சேரணும். ஸோ நம்ம நிறைய பேர் வந்து ஒரு முக்கியமான பேர்டனாக இருக்கிறது, இதுக்குன்னு உண்டான வைத்திய செலவுகள் தான் முக்கியமான பேர்டனாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம இந்த நம்மளோட ஹெல்த்தை பார்த்துக்கிட்டோம்னாவே வந்து நம்ம இந்த மாதிரி மருத்துவமனைக்கு செலவு பண்ணுற நிறைய அமௌண்ட்டுகளை நம்ம மிச்சம் பண்ணி நம்ம ஃபேமிலியோட ஹெல்த்தியாக இருக்கலாம். So thank you.